Jishnu, இதுக்கு பேர் என்ன ஜிஷ்ணு? ம், Kovakkaa. Akka இல்லை, Kovakkaa. பட்டு, இந்த காய் பேர் என்ன Jishnu? Kovakkaa Jishnu, Kovakkaa, Kovakkaa. So தரையில் போடக்கூடாது, எடுத்து உள்ளே போடு. ஸோ தரையில் அடுக்கக்கூடாது, இது மாதிரி உள்ளே போடு. ம், எடுத்து உள்ளே போடு. குட் பாய். ம், கிளாப் கிளாப் கிளாப். ம், உள்ளே போடு எல்லாத்தையும். இதை காட்டுறியா? ஏ, ம், எடுத்து உள்ளே போடு எல்லாத்தையும். கோவக்காலாம் எடுத்து உள்ளே போடு. ம் ம் 1 2 3.
1 2 3.
ஆ, 1 2 3 அப்புறம் என்ன வரும்? 4 5 6. இங்கே வா, எங்கே ஏறுற? விழுவ ஜிஷ்ணு. ஹை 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 த, விழு வ வா. நீ வா, நான் பனானா தரேன். பனானா தரேன், நீ வா, எடுத்து இதெல்லாம் உள்ளே போடு. அப்பா பனானா தரேன். ம், கோவக்காய் எடுத்து உள்ளே போடு. என்ன வேணும்? பனானா வேணுமா? முதல்ல ஈ தேய். ஆ சரி. ம், ஈ தேய்ச்சி.